புரியுதுங்களா? விருச்சிகத்துல குரு இருந்தாலும் அனுசத்துல நிற்கும் போது அனுசத்துல நிற்கும் போது தான் நம்ம பிறக்கணும். குரு பகவான் விருச்சிகத்துல ஒருத்தருடைய ஜாதகத்துல விருச்சிகத்துல குரு பகவான் இருந்தால் நம்ம அனுசத்துல நிற்கும் போது தான் பிறக்கணும். ரிஷபத்துல குரு பகவான் நிற்கும் போது பிறந்தாங்கன்னா அந்த ரோஹிணியில பயணிக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம பிறக்கணும். இதான் தலை விதி, இதை எடுத்து. சரி, குரு அனுசத்துல நிற்கிறார். ரைட்டு. பதினேழாவது நட்சத்திரம் தெரியுங்க.
திருவாரூரமா போடுங்க.
ஆமாங்க, இங்கயா?
இதுக்கு என்னால சார்ஜ் போட்டு பதினஞ்சு இருபது வருஷம் ஆச்சு. ஒரு குரு நிற்கக்கூடிய நட்சத்திரத்துல இருந்து இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு அத்தனையும் சார்ட் போட்டு அப்படியே மனப்பாடம் பண்ணி அப்படி கிளீனா அப்படி தூக்கத்துல கூட எதுவும் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு என்னுடைய இந்த ஜோதிடத்துல உயிர் மூச்சு, காத்து காத்து, ரத்த சுவாசம் எல்லாமே அப்படி இருக்குன்னு எனக்கு. அதுக்கடுத்து இருபத்தி ஓராவது நட்சத்திரம் ஆயிடுமா?
ஆயில்லைங்க.
ஆயில்யம்.
அதுக்கடுத்து போக முடியுமா?
அப்புறம் பூரம்.
போதும்.
ஆமாங்க.
இருபத்தி ஓராவது நட்சத்திரம் ஆயிடுங்க.
ஆமாங்க, பூரங்க.
போ போடுங்க. ரைட். உங்க குழந்தைக்கு ராகு எங்க இருக்குங்க?
என் குழந்தைக்கு வந்து ராகு வந்து மீனத்துலைங்க.
எங்கம்மா இருக்கு?
ரேவதி ஒண்ணுல இருக்கு. ரேவதி ஒண்ணுல இருக்கு.
போடுங்க. ரேவதி யாருடைய நட்சத்திரம்?
புதனோட நட்சத்திரம்.
இங்க என்ன நட்சத்திரம் வருது? ஆயில் நட்சத்திரம். ஜென்மம் ஆண் ஜென்மம் திரு ஜென்மம் வருதா?
ஆமாங்க, இங்க ஆயில்.
வந்துருச்சா?
ம்.
ஆனா இவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை ஆண் குழந்தை முதலுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை ஆண் குழந்தை.
ஆமாங்க.
குழந்தை இதுக்காக நிறைய சூட்சம் ஒண்ணுமே கிடையாது. நிறைய அதுக்கான விதி நிறைய தெரியணுமா?
சார் எப்படிங்க சார் ஆண் குழந்தைன்னு சொல்லு?
அடிப்படை விதிகள் தெரியாம நீங்க நான் உங்களுக்கு சொல்லி போறேன்னு வச்சுக்கிறீங்க, புரியணுமா? அடிப்படை விதிகள் தெரியணும். அவங்க எதுக்கு பெண் குழந்தைகள் சொல்ற மாதிரி இவங்களுக்கு ஆண் குழந்தை சொல்லணும். விதின்றது வந்து பல பேருக்கு சரியா இருக்கணும். இப்ப நான் சொல்லக்கூடிய விதி ஒரு குழந்தை பாக்கியத்துக்கு உண்டான கணக்கு, குரு பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரத்துக்கு பதினேழு இருபத்தி ஒண்ணு இருபத்தி மூணுல மூணு பேத்துக்கு போட்டோமே, ஏதாவது ஒரு பின் பாயிண்ட் அளவுக்கு மாறிச்சா?
இல்ல.
மூணு பேரும் எங்க எங்கேயோ போட வயசு கண்டிப்பா லக்னம் போடல, ராசி போடல, என்ன வருஷமும் போடல, என்ன தசையும் போடல, என்ன புத்தி நடந்து போடல. போடலையா? வருதா வரலையா?
வருது.
இது மாறாது. சரி, இப்போ உங்களுக்கு லக்னம் கல்யாணம் இருக்காங்களா?
ஆமாங்க.
சரி, இப்போ குரு பகவான் இருக்காங்க, அங்க இருக்கிறாங்களா? எப்போ உங்களுக்கு கல்யாணம் ஆச்சுமா?
ஆமாங்க. எனக்கு வந்து ரெண்டாயிரத்தி நாலுங்க.
நாலு போடுங்க, ரெண்டாயிரத்தி நாலு
ரெண்டாயிரத்தி நாலுல வந்து சனி பகவான் இங்க இருக்காருங்க.
இருக்காரா?
சனி பகவான் இங்க இருக்கிறாரு.
ம்.
ரைட். இப்ப உங்களோட லக்னத்துக்கு ஏழாம் இடத்துக்கு குரு.
குருங்க
சரி, குரு பகவான் வந்து பார்க்கணும், சனி பார்க்கணும். கோச்சார குரு ஏழாம் இடத்துக்கு அதிபதியை கோச்சார சனி பகவான் பார்க்கணும். கரெக்டா?
பார்க்கணும்னு சொன்னீங்க, பார்க்கல.
ஆமா, பார்க்கலாம்.
அத அத என்னன்னு கேட்டு
அப்ப விதி தப்பு தானே? விதி தப்பு. யாரும் தப்பு? விதி தப்பு.
இல்லைங்க சார், சனி பத்தாம் பார்வையை பார்க்கணுமாங்க சார்?
அவன்
லக்னத்துல ஏழாம்
ஏழாம் அதிபதி, ஏழாம் அதிபதி
விதியெல்லாம் மாறாதுமா, விதியெல்லாம் மாறாதுமா.
ஏங்க சனி பக்கமா
ஆஹா, அந்த கப்ப கட்டு கட்டுறதெல்லாம் இது தப்பு. நம்ம சொன்ன விதியில இது தப்பு.
செட் செட் ஆகல.
கரெக்டா? இந்த வக்கரமாயிடா தோக்கரமாயிடா அதெல்லாம் விடுங்க. புரியுதா? இப்ப இவங்களுக்கு கன்னி லக்னம் கன்ஃபார்ம் கன்னி லக்னம்.
ஆமா,
ஓகே, லக்னத்துக்கு ஏழாம் இடத்துக்கு விதி புதன் இங்க இருக்கிறாரு.
குரு. ஆமா,
நான் என்ன சொல்றேன், ஏழாம் இடத்துக்கு அதிபதியை கோச்சார சனி பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் திருமணம்.
பார்க்கக்கூடிய திருமணம்.
சரியா? இவங்களுக்கு ரெண்டாயிரத்தி நாலுல திருமணம் ஆயிருக்குது.
ஆமா.
ரெண்டாயிரத்தி நாலுல சனி பகவான் மிதுனத்துல வந்துட்டாரு.
ஆ
இவங்களுக்கு ஏழாம் இடத்துக்கு அதிபதி எங்க இருக்குது? விருச்சிகத்துல இருக்குது.
ஆ
பார்க்கலாம். அப்புறம் இந்த விதி தப்பு தானே?
அதான் எனக்கு தெரியல.
தப்புதான், ஒத்துதான் இருக்கணும். தப்புதாமா?
சனி அங்க இருக்கும்போது கன்ஃபார்ம் ஆயிருக்குமா சார்?
சரிங்க சார்.
நிச்சயம்.
ஏதோ தண்ணி வச்சாங்க பாருங்க.
இப்ப
இப்படி எனக்கே தெரியாது. ரெண்டே நாள்ல கல்யாணங்க,
இப்ப இப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த ஜாதகம் சந்தர்ப்பவாத திருமணம்.
புது சனிசாரம்.
ரெண்டே நாள்ல கல்யாணங்க திடீர்னு
புரியுதா? திருமணங்கள்ல காந்த திருமணம், சந்தர்ப்பவாத திருமணம். சந்தர்ப்பவாத திருமணம் எப்படி தெரியுமா? இவங்க வீட்டுல யாராவது உடம்பு சரியில்லாமையோ இல்லைன்னா கடன் கட்டி வாங்கியோ ஏதோ ஒரு சூழ்நிலையில ஐயோ நான் மளிகை பொருட்களை என் பிள்ளைக்கு தேடி கல்யாணம் வைக்கணும், பேரனுக்கு கல்யாணம் வைக்கணும் கட்டி வைக்கிறாங்கன்னா அந்த கணக்குல வந்த திருமணம் தான் இவங்களுடைய திருமணம்.
திடீர் திருமணம்.
திடீர் திடீர்.
ரைட்டா? அப்ப யாராவது வீட்டுல உடம்பு சரியில்லாம படுத்துருந்தாங்களா?
உடம்பு சரியில்லாம இல்லைங்க, எங்க அம்மாவோட பிரச்சனையால காட்டி விட்டாங்க.
ஏதோ ஒரு பிரச்சனை சிக்க வச்சாச்சா?
எனக்கு விருப்பம் இல்லை, எங்க அம்மா தான்.
சிக்க வச்சாச்சா? அப்ப இந்த திருமணத்திற்கு உண்டான கணக்குகள் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில வரக்கூடிய காலகட்டத்துல அந்த திருமணம் கலவர திருமணமாக தான் இருக்கும். அந்த திருமணம் நிலைக்காது. இதுதான் கணக்கு. ஓகே,
அப்ப நாம இந்த மாதிரி கலவர திருமணம்னு சொல்லணுமா இல்லையா? இல்ல இப்ப நம்ம தெரிஞ்சதுனால இல்ல தெரிஞ்ச
அதுக்கு தான் சொல்றேன். அப்படியே நீங்க திருமணம் ஆகியிருந்தாலும் இந்த குரு பகவான் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான், அந்த குரு பகவான் ஏழாம் இடத்துக்கு அதிபதி வந்ததுக்கு அப்புறம் தான் இருவரும் கணவன் மனைவியாக உணர்வுகளோடு வாழக்கூடிய காலகட்டத்தை இந்த குரு இந்த விருச்சியை தரிச்சு வர வரைக்கும் நீங்க ரெண்டு பேருடைய வாழ்க்கைகளையும் ஒரு ஒரு தெளிவில்லாமல் கணவன் மனைவி உறவுகள் மட்டும்தான் இருக்க முடியும். உடல் ரீதியாக உள்ள ரீதியாக இணைவதற்கான அதுக்கு பின்னாடிதான் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிருக்கும். அது வரைக்கும் போராட்டம் தான். ஓகே,
ஓகே
எப்படி இருந்தது எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க.
இல்ல இல்ல அது அது கரெக்டு தாங்கய்யா. இப்ப நான் சொல்றது வந்து எனக்கு ஓகேங்க. இப்ப புதுசா ஒரு ஜாதகம்.
இதுதான் விதி.
Okay okay.
அதை அப்படியே நீங்க வந்து
நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னு கேட்டா இதுதான் விதி, அதுல மாற்றம் இல்லாது.
ஆ.
காந்தர்வ திருமணம், கட்டாய திருமணம், மனமாற்ற திருமணம்.
ம்.
இது வந்து என்ன கேட்டா மனம் மாறி வரக்கூடிய திருமணங்கள்ல ஏழு வகையான திருமணங்கள் இருக்கு. சும்மா திருமணம்னா கல்யாணம்னா கல்யாணம் சும்மா போய் தாலி கட்ட கிடையாது. அதெல்லாம் பலவிதமான விஷயங்களுக்கு ஜோதிட சாஸ்திரம் அப்படியே தனித்தனியா அக்கு வேற ஆறு வேற பிரிச்சு வச்சு கொடுத்துட்டு போயிருக்காங்க நமக்கு.
கரெக்ட்.
விதி சொல்ற விதி தப்பா இருந்தா தப்பு தான். அதை யாரு வெற்றி கண் திறப்புன்னு குற்றம் குற்றமே, அது ஒன்றும் மாற்றமே கிடையாது.
அருமை.
ம்.
இவங்களுக்கு வரல, முதல்ல ஒரு ரெண்டு பேத்துக்கு கரெக்டா இருந்துச்சா, அப்ப ஏன் இவங்களுக்கு வரல? அப்ப வரலைன்னா அங்க ஏதோ ஒரு பிரச்சனை இருந்திருக்கு.
ஆமா, அதை ஆய்வு பண்ணணும் மெயினா.
ம்.
இல்ல அவங்க கூட ஏழாவது ராகு கேது சேர்ந்திருக்கலாம்.
அம்மா ஐயா, இந்த ஆறு பேர் சொல்றீங்க, தயவு செய்து விட்டுருங்க.
அதெல்லாம் பேசக்கூடாது. அப்படியே அப்படியே நடந்திருந்தாலும் அவங்களுடைய திருமண வாழ்க்கை சிறப்பு இல்லை.
ஆனா இன்னொன்னு என்ன கேட்டீங்கன்னா, இப்ப இவங்க ஜாதகத்தினுடைய கணக்குக்கு குறைஞ்சது தனுசு ராசி மண்டலத்திற்கு குரு பகவான் வந்ததுக்கு அப்புறம் தான் இவர்கள் இருவரும் கணவன் மனைவி ஒரு மன ரீதியாக வருவாங்க.
வச்சுட்டாங்க.
அது வரைக்கும் என்ன கேட்டீங்கன்னா, இந்த எலி இருக்கு, எலி எலியினுடைய பலம் என்ன தெரியுமா? அதுக்கு பல்லு மாதிரி பலம் எதுவுமே கிடையாது.
உண்மை.
பெரிய பெரிய சவத்தை ஓட்டை போட்டுரும், மரத்தை ஓட்டை போட்டுரும், இரும்பு ஓட்டை போட்டுரும். ஆனா நம்ம காலையில குடிக்கிறதுக்காக ஒரு டப்பாக்குள்ள வச்சு டப்புன்னு அடிச்சிச்சுன்னு வச்சுக்கிறீங்களா, எலி மாறி போச்சுன்னா அதனுடைய வலிமை இல்லாம காலையில நம்ம குடிச்சு சாக்குல போட்டு அடிக்கிற வரைக்கும் ஆனாலும் வாயை திறந்து தொங்கிட்டு இருக்கு.
ஒரு தேங்காய்க்கு
ஏன்னா அது மதி மயங்கிடுச்சு, பயந்து போச்சு. அது நான் யாரு நம்முடைய வலிமை என்ன, நமக்கு பள்ளிக்கு எவ்வளவு வலிமைன்றதுனா அந்த ஒரு அடி டப்புன்னு கேட்ட உடனே நின்று போயிடும். காலைல வந்து நம்ம வந்து சாக்கு பிடிச்சி அடிக்கிற வரைக்கும் இப்படி ஆடு கை ரெண்டு காலை ரெண்டு தூக்கிட்டு பல்ல மட்டும் காமிச்சிட்டு இருக்கு. என்ன அப்ப மனிதனுடைய வாழ்க்கையில என்னதான் இருந்தாலும் விதி என்ற ஒரு விபத்தை வந்தால் நிதானமாக இருக்கிறது.
கண்டிப்பா.
புரியுங்களா? இப்ப இவங்களுடைய குழந்தைக்கு என்ன பேர் வச்சிருப்பாங்க தெரியுமா? பெருமாளுடைய பேர் வச்சிருப்பாங்க. என்ன பெருமா?
சூப்பர் சூப்பர். ராமதேவ்
இதான் விதி.
அருமை அருமை. உண்மையிலேயே அருமை. எல்லாத்தையும் மறந்து வச்சிட்டீங்க.
இல்ல சாமி, நான் வரல வைக்கிற சாமி.
உண்மைதான் உண்மைதான்.
கண்டிப்பா.
ஜோதிட சாஸ்திரத்தை நான் என்ன நான் என்ன எச்சி வச்சிருக்கிறேன்?
கரெக்டான ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல போறோம்.
ஒண்ணும் கிடையாது.
அதான் அதான் உண்மைதான்.
சூப்பர் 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 ஐயா.
அதாவது ஜோதிட சாஸ்திரத்தை சும்மா பொழுதுபோக்குனா உட்கார்ந்து பேசுறது வேற, பிராக்டிக்கலா ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறது வேற. இப்ப நீங்க வந்து இதை தெரிஞ்சுட்டீங்கன்னா, நீங்க நான் சொல்லக்கூடிய விதியை மனசுல நீங்க பதிவு பண்ணிட்டீங்கன்னா அடுத்ததற்கு நிச்சயமாக மாறவே மாறாது. சொல்லி பாருங்க.